அதே போல் இன்னொரு அற்புதம், இந்த தேகத்தை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி இந்த அற்புதங்களை நான் சொல்கிறேன். இன்னொரு அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா வந்து த வடலூர் தர்மசாலையில் தங்கம் செய்கிறாரு, தங்கம் செஞ்சு வெளியில் விற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் அரசாங்கத்துக்கு போகுது. அப்போ வந்து அரசாங்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரங்களுடைய அரசாட்சி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலம்.
ஐயாக்கு பிடியாணை எல்லாம் பிறப்பிச்சதா கூட சொல்லுவாங்க. அதாவது அரெஸ்ட் பண்ணிட்டு போறதுக்கான வாய்ப்புகள்.
இல்லை, அந்த மாதிரி இல்லைங்கம்மா, அது தவறான தகவல், அப்படி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இது தங்கம் செய்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறாரு, அதை விசாரிக்கிறதுக்காக கலெக்டர் வர்றார். கலெக்டர் வந்து கலெக்டர் வந்து கையில் ஒரு வெள்ளி பிடி போட்ட ஒரு கொம்பு வச்சிருக்கிறார். அவர் வந்தோடனே ஐயாவை வணங்கிட்டு உட்காந்து திண்ணையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயா, அந்த மாதிரி எனக்கு ஒரு புகார் வந்திருக்குதுங்க, நீங்கள் இங்கே தங்கம் செஞ்சதான்னு சொல்லிட்டு அவர் கைப்பிடியில் வச்சிருக்கிற அந்த குச்சியை வாங்கி ஐயா கையில் வச்சு அப்படி உருட்டிக்கிட்டே, சொல்லுங்கள் என்ன புகார் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் இங்கே தங்கம் செய்கிறதாகவும் சில மூலிகைகளை பயன்படுத்தி செய்கிறதாகவும் எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, அது குறித்து விசாரிக்கிறதுக்காக வந்தேன்னு சொல்லி. அப்படி எதுவும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. நான் உள்ளே போய் பரிசோதனை பண்ணி பார்த்துக்கலாமான்னு அவர் கேட்குறாரு. போய் பார்த்துக்கங்க அப்படிங்கிறாங்க. அவர் உள்ளே போய் சுற்றி பார்க்குறாரு, எதுக்குமே இல்லை, வெறும் ரூம் இருக்குது, கொஞ்சம் ஓலைச்சுவடிகள் இருக்குது, ஐயா எழுதுனது தான். அவர் பார்த்துட்டு, இல்லைங்க ஐயா தவறான தகவல், நான் வந்துட்டேன், மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேங்கிறேன். ஐயா வந்து அந்த அவர் வச்சுருந்த அந்த கொம்பை அவர் கையிலேயே கொடுத்துட்றாரு. கம்பை அவர் வாங்கிட்டு போகும்போது பாதி தூரம் போகும்போது தான் பார்க்குறாரு, அவர் வரும்போது வெள்ளி பிடி போட்டிருந்தது, அது கைப்பிடி. பார்த்தா இப்போ தங்கத்தில் இருந்தது அந்த பிடி. ஓ, ஐயா வந்து தொட்டால் வெள்ளி தங்கமாக மாறும். அப்போதான் அவருக்கு புரியுது, அடடா ஐயா தங்கம் எதுக்கும் தனியாக செய்யலை, அவர் கைப்பட்டதுன்னா வெள்ளி தங்கமாக மாறுது. ஏன்னா ஐயாவுடைய ஆற்றல், அதாவதுங்க ஒரு சாதாரணமாகவே நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புல நல்ல ஒரு உஷ்ணம் இருக்கும், நீங்கள் சொல்லக்கூடிய சொற்கள் பலிக்கும். அதனால தான் தவம் பண்ணுறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தவம் செய்பவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிக்கும். நல்ல வார்த்தை சொன்னாலும் பலிக்கும், அவங்க மாற்றி சொன்னாலும் பலிக்கும். ஆனால் சன்மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் மாற்றி சொல்லக்கூடாது. ஏன்னா சொன்னால் பளிச்சிடும், அவனுக்கு பளிச்சிடும், எனக்கு என்ன வந்து சேரும், பாவம் வந்து சேர்ந்துடும். ஏன்னா ஐயா சொல்கிறாங்க ஒரு பாடல்ல, தெளிவு எது தெரியுங்களா? தெளிவான ஒரு புத்தி யாருக்குன்னா, சீ என்று பே என்று நா என்று பிறர் தம்மை தீங்கு சொல்லாத தெளிவு. ஒருத்தரை பார்த்து சீன்னு சொன்னீங்கனாலே அவர் ஆயிரம் தப்பு பண்ணியிருப்பார், அவரை சொன்னீங்கனாலே உனக்கு தெளிவில்லைன்னு அர்த்தம்னு ஐயா சொல்கிறார். இப்போ இந்த மாதிரி தான் ஐயாவுடைய சித்துக்கள் இது போல் நிறையா இருக்குது. அதே போல் ஐயாவுடைய அன்பர் ஒருத்தர் வந்து அவருடைய வீடு, குடிசை வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சு. அவர் பெருமானாரை தெய்வமாக வணங்கக்கூடியவர் என்னை போல. அவர் என்ன பண்றாரு, பெருமானே எங்கே இருக்கிறீங்களோ என் வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சே அப்படிங்கிறார். அவர் சொன்ன உடனே அவர் அங்கே சொல்றாரு, பெருமானாருக்கு, வடலூர் இருக்கக்கூடிய பெருமானாருக்கு கேட்குது. ஐயா என்ன பண்றாங்க, மேலே இருக்க துண்டை எடுத்து இப்படி ஒரு விசிறு விசிறிட்டு மேலே போத்திக்கிறாங்க. அங்கே அவருடைய வீட்டில் எரிஞ்சிக்கிட்டு இருந்த நெருப்பு அணைஞ்சு போயிட்டு அவர் வந்து சொல்கிறாரு, நான் ஐயா பேரை சொன்னேன், என் நெருப்பு அணைஞ்சு போச்சு. இது ஐயா செஞ்ச ஒரு அற்புதம். அதே போல் ஐயா ஒரு கிராமத்துக்கு போகிறாங்க. அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மழையே பெய்யலை. மழை பெய்யாததுனால பார்த்தீங்கன்னா ஊரே ரொம்ப வறட்சியில் இருக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறீங்க, பெரிய புண்ணியம், எங்கள் ஊரில் ரொம்ப நாளாக வந்து த மழையே பெய்யலைங்க, ஏதாவது நீங்கள் ஒரு வழி பண்ணணுங்கிறாங்க. ஐயா என்ன பண்ணுறாங்க, ஒரு மூணு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து என் தலையில் ஊற்றுங்கிறார். மூணு குடம் தண்ணி ஐயா தலையில் கொண்டு வந்து ஊற்றுறாங்க. அடுத்த நிமிஷம் வானத்துலேருந்து மழை பிச்சுக்கிட்டு ஊற்றுது. அதே போல் ஐயா இன்னொரு ஊருக்கு போகிறாங்க. அந்த ஊரில் ஐயா எங்கள் ஊரில் ரொம்ப நாளாக மழை இல்லைங்க, கிணத்துல கேணியிலெல்லாம் தண்ணியே இல்லை, அதனால் ஐயா தான் ஏதாவது ஒன்று பண்ணுங்கிறாங்க. ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து என் பாதத்தில் ஊற்றுங்கிறார். பாதத்தில் ஊற்றுறாங்க. கிணறு கேணி எல்லாத்துலேயும் தண்ணி அதிகமாகிடுது. இந்த கேள்வி கேட்கும்போது நீங்கள் ஒன்று கேட்டிருக்கணும், கிணறு வேற கேணி வேறையான்னு சொல்லிட்டு. ஆமாம், இருக்குதான். கிணறுங்கிறது என்னென்னா நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோம் இல்லையா, சின்னது அளவில் இருக்கக்கூடியது கிணறு. வயல்களுக்கு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும் ஒட்டை கிணறு, அது வந்து கேணிங்க. இப்போ நம்ம தமிழ் அற்புதம் ஒவ்வொன்றுக்கும் பிரிப்பாங்க. பொதுவாக கிணறுன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
கோவில்கள் இருக்கிறது
கோயில் இருக்கிறதெல்லாம் கிணறு தான், அது அவ்வளோ பெருசாக ஒன்றும் இருக்காது. பெரும்பாலும் நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய அளவு தான் கோவில்கள்லையும் இருக்கும். இது போல் பெருமானாருடைய அற்புதங்கள் நிறைய இருக்குது. அதே போல் ஞான
பெருமானார் ஒரே நேரத்தில் பல இடங்கள்ல தோன்றுவார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ அது அதே தான்.
அந்த அற்புதம்.
ஆமாம், அதுதான் இப்போ சொல்ல வந்தேன். ஐயா வந்து என்ன பண்ணுறாங்க, ஞான சபையை நிறுவுறாங்க. ஞான சபைக்கு முன்னாடி கொடிமரம் வேணும். கொடிமரம் வைக்கிறதுக்காக சென்னையில் அந்த கொடிமரம் தயார் பண்ணக்கூடிய ஒரு இடம் ஒன்று இருக்குது, மர பட்டறை தான். அங்கே ஐயாவை வர சொல்கிறாங்க. ஐயா அங்கே போகணும். அதே நேரத்தில் வடலூர்லையும் ஐயாவை தேடி ஒரு நாலு முக்கியமான அன்பர்கள் வந்துட்டாங்க. ஐயா அங்கேயும் இருக்க வேண்டியது இருக்குது. ஐயா என்ன பண்ணுறாங்க, ஐயா இங்கே மரம் தேர்ந்தெடுக்கணுங்க, நான் வர்றேன் போ அப்படின்னுட்டார். இங்கே அவங்க அன்பர்கள் வந்துட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சென்னையில் மரம் தே தேர்ந்தெடுக்கிற இடத்துல ஐயா இருக்கிறாங்க. ஐயா தான் பார்த்து இந்த மரத்தை ரெடி பண்ணியிருப்பாங்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வடலூரில் இருக்காங்க. இது எப்படி தெரியுதுன்னா, என் மரம் தேர்ந்தெடுத்த அன்பர் கடிதம் எழுதுறாரு அங்கே இருக்க வடலூர் இருக்கக்கூடிய அன்பருக்கு, இந்த மாதிரி இந்த தேதியில் வந்து நம்ம பெருமானார் நம்ம சாமி அங்கே வந்திருந்தாங்க, மரத்தை தேர்ந்தெடுத்துட்டாங்க, அந்த மரத்தை நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. இவர் தபால் கிடைச்சோன்னு இவர் வாங்கி பார்த்துட்டு, நீ என்ன தேதிப்பா போட்டிருக்க, இந்த தேதியில் ஐயா இங்கே வடலூர்ல இருந்தார், இவர் கடிதம் எழுதுறார். இது ஐயாவே சொல்லலை. ஏன்னா ஐயா சொன்னாலும் எதனா ஒருத்தர் நம்ம என்ன பண்ணணும்னு எதனா சொல்லலாம். இரண்டு அன்பர்கள் எழுதுறாங்க. அப்போ அவங்க எழுதும்போது தான் தெரியுது, பெருமானார் நினைத்தால் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் எத்தனை காட்சி வேண்டுமானாலும் கொடுக்க முடியும். இது வந்து ஐயா வந்து ஞான தேகத்துக்கு சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஞானதேகம் அடைந்த ஒருவர் எங்கிருந்து வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பார்க்க முடியும். இப்போ நான் இங்கே இருக்கிறேன், எதில் அப்படி இந்த சுவர் இருக்குது, இந்த சுவர் தாண்டி அந்த பக்கம் என்ன இருக்குன்னு என்னால் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த கண்ணுக்கு இவ்வளோ தான் சக்தி. ஆனால் ஞானதேகம் அடைந்தவர் எங்கிருந்து வேண்டுமானாலும் எதையும் பார்க்க முடியும். அவர் எங்கிருந்து எதையும் கொடுக்க முடியும், எங்கிருந்து எதையும் பெற முடியும், எங்கிருந்து எதையும் அவர் ஸ்பரிசிக்க முடியும். இப்போ பெருமானார் வந்து ஞானதேகம் பெற்றவங்க. பெருமானார் இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம இந்த பூமியில் எவ்வளோ மனிதர்கள் இருக்கோம், இதே போல் வேற எங்கேயோ ஒரு உலகத்தில் ஒரு ஜீவராசிகள் இருக்குது, அங்கே பெருமானார் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே இருந்து பெருமானார் இங்கே பார்க்க முடியும். நாங்கள் இப்போ ஐயாவுக்கு வந்து விழாலாம் வந்துருச்சுன்னா ஐயாவுக்கு வந்து சாப்பாடு, ஐயாவுக்கு சாப்பாடு படையல் படைச்சிட்டு நாங்கள்லாம் சாப்பிடுவோம். இப்போ ஒரு பாட்டு பாடுவோம், உண்ணாது உண்டவனே எனக்கு உண்மை உரைத்தருளே அப்படின்னு சொல்லிட்டு பாடுவோம். பெருமானாருக்கு பசி எடுக்காது, ஆனால் பெருமானார் இருக்கக்கூடிய பக்தியால் நாங்கள் ஐயாவுக்கு உணவு படைப்போம். ஐயா அந்த உணவை சாப்பிடுவார். எங்கிருந்து பார்க்க.